பெற்றோர்களோட பாவம் பிள்ளைகளை பாதிக்குமா? இந்த கேள்வி நம்ம எல்லாருக்குமே இருக்கும். இதை ஒரு மகாபாரத நிகழ்வு மூலமாக பார்க்கலாம். கௌரவர்கள் எல்லாம் போரில் இறந்ததும் திருதராஷ்டிரர் ரொம்ப சோகமாக உட்காந்துட்டு இருப்பார். அப்போ வந்துட்டு இருந்த கிருஷ்ணரை பார்த்து திருதராஷ்டிரர், ஏற்கனவே நான் கண்ணு தெரியாமல் ரொம்ப வாழ்க்கையில் கஷ்டப்பட்டிருக்கேன், இப்போ என் பிள்ளைங்களையும் இந்த வயசில் பறி கொடுத்துக்கிட்டு நான் கஷ்டப்பட்டுட்ருக்கேன், எதனால எனக்கு இந்த நிலைமை அப்படின்னு கேட்பார். நான் அப்படி என்ன பாவம் பண்ணிட்டேன் இந்த நிலைமையில நான் கஷ்டப்படுறதுக்கு அப்படின்ட்டு கிருஷ்ணர்கிட்ட கேட்பார். அதுக்கு கிருஷ்ணர், நீங்கள் எல்லா ஜென்மத்துலேயும் பண்ண பாவ புண்ணிய கணக்குகள் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு நான் ஒரு கதை சொல்கிறேன் அப்படின்ட்டு ஆரம்பிப்பார். ஒரு நாட்டில் ஒரு மன்னன் இருந்தான். அந்த நாட்டில் அந்த மன்னருக்கு விருப்பமான ஒரு சமையல்காரனும் இருந்தார். அந்த சமையல்காரன் சமைக்கிறது எல்லாமே மன்னருக்கு ரொம்ப பிடிக்கும். மன்னரை இன்னும் மகிழ்விக்கணும்னு நினச்ச அந்த சமையல்காரர் அடுத்த நாள் ஒரு புதுவிதமான டிஷ்ஷை கொண்டு மன்னருக்கு கொடுப்பாரு. அதை சாப்பிட்ட மன்னருக்கு ரொம்பவே பிடிச்சி போயிடும். ஆனால் என்ன ஏது அது எதில் செஞ்சதுன்னு எதுவுமே கேட்க மாட்டார். மன்னருக்கு ரொம்பவே பிடிச்சி போயிட்டனால அந்த சமையல்காரன் அடுத்தது தொடர்ந்து அந்த சாப்பாடையே கொடுத்துட்ருப்பான் மன்னருக்கு அடிக்கடி. ஆனால் அது தோட்டத்தில் இருந்த அன்னப்பறவைகளோட இறைச்சி. அன்னப்பறவையோட குஞ்சுகளை பிடிச்சி அதை குழம்பு வச்சுட்டு மன்னருக்கு கொடுத்துருப்பான் அந்த சமையல்காரன். இந்த இடத்துல கிருஷ்ணர் கதையை நிறுத்தி இதில் யார் மேலே தப்பு அப்படின்ட்டு திருதராஷ்டிரர்கிட்ட கேட்பார். அதுக்கு திருதராஷ்டிரன் கொஞ்சம் கூட யோசிக்காமல் அந்த மன்னன் மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு காரணமாக தான் என்ன சாப்பிட்றோன்னு கூட அறியாமல் குருடனாக சாப்பிட்டுட்டு இருந்திருக்கான் அப்படின்னு சொல்லுவார். உடனே கிருஷ்ணர், அந்த மன்னன் போன ஜென்மத்தில் நீ தான் அப்படின்னு சொல்லுவார் திருதராஷ்டிரரை பார்த்து. அந்த குருடா அப்படி நீ என்னன்னு ஏதுன்னு கேட்காம சாப்பிட்டனால தான் இந்த ஜென்மத்தில் குருடனாக பிறந்த அப்படின்னு சொன்னார். அதுவும் இல்லாமல் அந்த தாய் அன்னப்பறவை தன்னோட குஞ்சுகளை பிரிஞ்சு எவ்வளோ வருத்தப்பட்டிருக்கோம், அதனால தான் நீ இப்போது இந்த வயசில் உன்னோட பிள்ளைங்களை பிரிஞ்சு கஷ்டப்படுற, அதுவும் எல்லா பிள்ளைங்களையும் அப்படின்னு சொல்லுவார். இதன் மூலமாக நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு, பெற்றோர்கள் போன ஜென்ம பாவம் எதுவாக இருந்தாலும் அது பிள்ளைங்களையும் கொஞ்சம் சேரும் அப்படின்றது. நன்றி.